மோகமுள் 25. அந்த மாலை நேரம் சுமதியிடம் மித்ரா தன் தாய் வீட்டிற்கு போயிட்டு வருகிறோம் என்று சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்கடா, இதோ வரேன் என்று தன் அறைக்குள் சென்றார். தங்க நிறத்தில் ஒரு பட்டுப்புடவையையும் அதற்கேற்றாற் போல சில எமரால்டு நகைகளையும் எடுத்து வந்தவர் மித்ராவிடம் கொடுத்து அணிந்து வருமாறு பணித்தார். அத்தம்மா, இதெல்லாம் எதுக்கு, இதுவே நல்லாதானே இருக்கு என்று வாங்க தயங்க, நீ எது போட்டாலும் அழகாதாண்டா இருப்ப, ஆனா கல்யாணமாகி இப்போதானே முத முறை அம்மா வீட்டுக்கு போற, அதனால இதெல்லாம் போட்டுட்டு போ, அப்போதான் அவங்களுக்கு மனசு நிறையும் என்றவள் அவள் கைகளில் திணித்தார். சற்று நேரத்தில் கிளம்பி வந்தவளை பார்த்து ஆதிக்கு அவளை விட்டு தன் கண்களை அகற்ற முடியவில்லை. அத்தனை அழகாக இருந்தாள். தங்க நிற புடவை அணிந்து அதற்கேற்றாற் போல பச்சை கல் பதித்த அணிகலன்கள் அணிந்து அந்த தேவலோக கன்னிகைகளுக்கு போட்டியாக அண்ணன் நடையிட்டு இறங்கி வந்தவளை கண்டவனுக்கு தன் பார்வையை கொஞ்சம் கூட அகற்றிக்கொள்ள மனமில்லை போலும். மித்ராவோ அவன் பார்வையை கண்டு செங்கொழுந்தாகி போனாள். அவனை நெருங்கியவள், ஐயோ அத்தான், என்ன எல்லாரும் இருக்கும் பொழுது இப்படி பார்த்து வைக்கிறீங்க, எல்லாரும் என்ன நினைப்பாங்க என்று கிசுகிசுத்தாள். அவள் இடையை பற்றி தன்னோடு சேர்த்து இருக்க, ஐயோ அத்தான் என்ன பண்றீங்க, என்னோட மானமே போகுது என்று பதற, கொஞ்சம் திரும்பி பாரு, யாரு இங்க இருக்காங்க என்று கூற ஹாலில் இவர்கள் இருவர் மட்டுமே இருந்தனர். சரி சரி வாங்க அத்தான், நேரமா போனா சீக்கிரம் வந்துடலாம் என்று அவனை அழைக்க அவளை அழைத்து கொண்டு சென்றான். அம்மா, நாங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம், அங்கதான் வந்துட்டு இருக்கோம், இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவோம். சரிம்மா, பார்த்து வாங்க, மாப்பிள்ளைக்கு என்னம்மா பிடிக்கும் கேட்டு சொல்லு, நைட்டு இங்கேயே சாப்பிட்டு போங்க என்கவும் ஸ்பீக்கரில் போட்டுதான் பேசிக் கொண்டிருந்தாள். அதனை கேட்டு கொண்டிருந்தவன், இல்ல மித்ரா, லைட்டா போதும், எதுவும் ஹெவியா செய்ய வேண்டாம்னு சொல்லு என்று வண்டியை ஓட்டிக்கொண்டே சைகை செய்தான். அம்மா, நைட்டு அவங்க லைட்டா தான் சாப்பிடுவாங்க, ரொம்ப எதுவும் வேண்டாமா, சரியா? சரிம்மா, பார்த்து பொறுமையா வாங்க. ஓகேம்மா, நான் வைக்கிறேன் என்று போனை வைத்தவள் கார் கண்ணாடியை இறக்கிவிட்டு அந்த மாலை நேர ஈரக்காற்றை அனுபவித்தபடி வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு வர, மித்ரா, உங்க வீட்டில் இப்பவே இன்னைக்கு சொல்லிடலாம், இது சரிப்பட்டு வராதுன்னு, எதுக்கு அவங்களும் வீணா ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கணும், நாம இப்பவே சொல்லி விடுவது நல்லது இல்லையா என்று மீண்டும் திரும்ப அதே பல்லவியை பாட, கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க என்றாள். எதுக்கு என்றான் கேள்வியாக.
நிறுத்துங்க சொல்றேன் என்றதும் அவன் வாகனத்தை நிறுத்தவும் கதவை திறந்து கொண்டு அவள் பாட்டிற்கு இறங்கி வந்த வழியே நடக்க ஆரம்பித்தாள். அவள் செல்வதை பார்த்து தானும் இறங்கியவன், ஏ மித்ரா நில்லுடி என்று அவன் சொல்ல சொல்ல அவள் காதில் விழுந்தது போலவே இல்லை. அவள் பாட்டிற்கு நிற்காமல் சென்று கொண்டே இருக்க வேக எட்டுக்கள் வைத்து அவளை நெருங்கியவன், என்னடி கூப்பிட கூப்பிட போய்கிட்டே இருக்க, இப்ப எங்க போற, வா வந்து கார்ல ஏறு, என்ன ஆச்சு என்று வினவ, நான் உங்க கூட வரல, நான் வீட்டுக்கு போறேன், விடுங்க, எங்க அம்மா வீட்டுக்கு ஒன்றும் போக வேண்டாம் என்றாள் பிடிவாதமாக. என்னடி ஆச்சு, இப்போ எதுக்கு போக வேண்டாம்னு சொல்ற என்றான் ஒன்றும் புரியாமல். பின்ன என்ன, அவங்க இப்போதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க, அது உங்களுக்கு பொறுக்கலையா? அவங்க கிட்ட போய் நாங்க பிரிய போறோம்னு சொல்றேன்னு சொல்றீங்க. நான் தான் ஒரு மாசம் டைம் கேட்டு இருக்கேன்ல உங்ககிட்ட, அது வரைக்கும் உங்களால சும்மா இருக்க முடியாதா? நீங்களும் நிம்மதி இல்லாம என்னையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறீங்க. நான் தான் சொன்னேன்ல ஒரு மாசம் டைம் தாங்கன்னு, அப்போ மண்டைய மண்டைய ஆட்டிட்டு இப்ப திரும்ப வேதாள முருங்கை மரம் ஏறுற கதையால இருக்கு உங்க கதை. நீங்க அங்க போய் எல்லாத்தையும் சொல்றதுக்கு அங்க போகாமலே இருக்கலாம், அவங்களாச்சும் நிம்மதியா இருக்கட்டும், நான் சமாளிச்சுக்கிறேன், வீட்டுக்கு போகலாம் வாங்க என்றாள் காட்டமாக. சரிடி, இப்ப எதுக்கு உனக்கு இவ்வளவு கோபம் வருது, வா, இனிமே நான் அதை பத்தி பேசவே இல்லை, போதுமா? வா, அவங்க நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வாடி என்று இழுத்தான் அவளை. அவள் அப்படியே பிடிவாதமாக நிற்க, ஏ முத்துமா, நமக்காக காத்துட்டு இருப்பாங்கன்னு தானே சொல்றேன், எதுக்கு இவ்வளவு பிடிவாதம்? நான் தான் இனிமே அதை பத்தி பேசலன்னு சொல்றேன்ல, நான் இனிமே வாயே திறக்கல, போதுமா என்கவும் சரி என்று ஒரு வழியாக மலை இறங்கினாள். காரின் ஹாரன் சத்தம் கேட்டதுமே தாமோதரன் உடனே வெளியே வந்து விட்டார். வாசலிலேயே காத்திருப்பார் போலும். ஆதியும் மித்ராவும் காரிலிருந்து இறங்குவதை பார்த்தவருக்கு பரம திருப்தி. தன் மகள் பட்டு சேலை உடுத்தி நகைகள் அணிந்து முகத்தில் சிரிப்பு ததும்ப இறங்கவும் அவரது மனம் குளிர்ந்து விட்டது. வாங்க வாங்க மாப்பிள்ள என்று ஆதியை உள்ளே அழைத்து செல்ல, அப்பா நானும் இங்கதான் இருக்கேன், அது என்ன அவரை மட்டும் கூட்டிட்டு போறீங்க என்று செல்ல சண்டை பிடிக்க, வாடா வாடா, இது உன் வீடு, நான் இதுல அழைக்க வேற செய்யணுமா என்று மகளை சமாதானம் செய்தவர், உள்ள வாங்க மாப்பிள்ள, உள்ள வாமா என்று அழைத்து சென்றார். இவர்களின் சத்தம் கேட்டு வேர்த்து விறுவிறுத்து சமையல் அறையிலிருந்து பிரேமே வந்தார். தோசை, இட்லி, சப்பாத்தி என்று அங்கு ஒரு மினி டிஃபன் கடையே இருந்தது. அனைத்தையும் செய்து வைத்திருந்தார். அதனை பார்த்த ஆதி மித்ராவிடம், என்னடி இது இவ்ளோ செஞ்சு வச்சிருக்காங்க என்று கண்களாலே கேட்க அவள் நமட்டு சிரிப்புடன் திரும்பிக் கொண்டாள். என்ன மாப்பிள்ள, இதை பார்த்து பயந்துராதீங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, முதல் முதல் வர்றீங்களே அப்படின்னு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ பிடிக்காதோன்னு தெரியாம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேன் என்று பிரேமா கூறினார். பின்பு அனைவரும் சாப்பிட அமர்ந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது சிவகாமி வந்தார்.
இவர்கள் இருவரையும் பார்த்து முதலில் திகைத்தவர் பின்னர் பிரேமாவிடம் பக்கத்து வீட்டின் சாவியை வாங்கி கொண்டு மித்ராவிடம் மட்டும் நல்லா இருக்கியா மித்ரா என்று கேட்டவர் சம்பிரதாயத்திற்கு கேட்டாச்சு என்பது போல் சென்று விட்டார். அவர் வந்ததுமே ஆதியின் முகமாற்றத்தை கண்டு கொண்ட பிரேமா, அவங்க வீடு இங்க பக்கத்துல தான் இருக்கு மாப்ள. மித்ரா சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது இங்க தான் இருந்தாங்க. அண்ணன் தம்பி ஒன்னா இருக்க கூடாதுன்னு ஜாதகத்துல சொன்னதுனால அவங்க 2 தெரு தள்ளி இருக்காங்கப்பா. இங்க பக்கத்துல அவங்க வீடு ஒண்ணு இருக்கு, அது வாடகைக்கு விட்டிருந்தாங்க. ஏற்கனவே குடியிருந்தவங்க காலி பண்ணினதும் நாளைக்கு யாரோ இங்க புதுசா குடி வராங்களாம். அதான் வீடு சுத்தம் செய்ய சாவி வாங்கிட்டு போறாங்க, வேற ஒன்றும் இல்லை என்று விளக்கம் கூறினார். சிவகாமி வெளியே நின்று தன் கணவர் கணேசனிடம், மித்ரா வந்திருக்காங்க, அந்த தம்பியும் தான் வந்திருக்காரு, அப்படியே கல் வச்ச நகை தான், பட்டு சேலை தான், அப்படியே ஜொலிக்கிறாங்க, நல்ல கவனிப்பு போல, பொறாம எட்டி பார்த்ததோ என்னவோ. நீ மித்ரா கிட்ட பேசினியா என்று கேட்டார். ஆ பேசினேன், நல்லா இருக்கியான்னு கேட்டேன். சரி சீக்கிரம் வாங்க, சுத்தம் பண்ணிட்டு வீட்டுக்கு போவோம் என்று அதற்கு மேல் அவர் எதுவும் பேசவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருந்த நந்தினிக்கு நெஞ்சில் ஏதோ முள் தைத்தது போல இருந்தது. சிவகாமி அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்று விட்டாள். இங்கு பிரேமா மித்ராவை தனியாக பேச எண்ணி சமையலறையிலிருந்து கூப்பிட்டார். மித்ரா வந்ததும், என்னடி சந்தோஷமா தானே இருக்கீங்க, எல்லாம் ஓகேவா? எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்கு. என்னோட கஷ்டம் உனக்கு எங்கேயாவது புரியுதா? நீங்க 2 பேரும் நல்லா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும். சொல்றது புரியுதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் நல்லா சந்தோஷமா தான் இருக்கோம். சரி சீக்கிரம் குழந்தைக்கு ஏதாவது ஒரு வழியை பாருங்க, அப்பதான் ஒரு பிடிப்பு வரும் என்று பெற்ற தாயாக எடுத்துரைத்தார். தாமோதரன் ஆதியிடம், தம்பி கல்யாணம் தான் எதிர்பாராத சூழல்ல நடந்து முடிஞ்சிடுச்சு. மித்ராவோட கல்யாணத்துக்கு நாங்க கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தோம். நீங்க வேற ஏதாவது எதிர்பார்த்தாலும் சொல்லுங்க, அதை செஞ்சிடலாம் என்று கூற மித்ரா அதனை கேட்டபடியே சமையலறையிலிருந்து வந்தாள். அவளை கண்டு, என்னடி இதெல்லாம் என்று அவளை அருகே அழைத்தான். எனக்கு தெரியாதுப்பா என்று சைகையில் சொல்லி எஸ்ஸாக பார்க்க, மாமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று உடனே மறுக்க, நீங்க வேண்டாம்னு சொல்றது உங்க பெருந்தன்மையா இருக்கலாம் மாப்பிள்ள, நாங்க எங்க பொண்ணுக்கு செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். சரி மாப்பிள்ள, நாங்க சம்மந்தி கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றோம் என்று அவர் கூற, பிரேமா தாலி பிரிச்சு கோக்கல, இன்னும் அதை பத்தியும் பேசிட்டு சொல்றோம் மாப்பிள்ள, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன் என்று சகஜமாக பேசிக்கொண்டிருக்க, மித்துமா இன்னைக்கு இங்க தங்கிட்டு போங்கடா என்று கூற, ஆதியோ ஐயோ என்ற ரேஞ்சில் அமர்ந்திருந்ததை பார்த்த மித்ரா, இன்னொரு நாள் வந்து தங்குறோம்ப்பா, இன்னைக்கு நைட்டு ஒரு ஃபாரின் கிளைண்ட் கூட ஒரு பிஸ்னஸ் கால் இருக்குன்னு சொன்னாங்க, அது கொஞ்சம் முக்கியமான கால்பா, அது இல்லைன்னா கூட இங்க இன்னைக்கு தங்கிடலாம், அதான் பார்க்கிறேன் என்று சமாளித்தாள் ஒரு வழியாக. வேணும்னா இப்படி பண்ணலாம், நான் இங்க இருக்கேன், அவங்க மட்டும் போகட்டும் என்கவும், இல்ல வேண்டாம் என்று கத்தியது வேறு யாராக இருக்க முடியும், நம்ம ஆதிதான். அவ நான் இங்கு இருக்கேன் என்றதும் அதெல்லாம் வேண்டாம் என்று மறுத்து கூற பிரேமா வாய் திறக்க முதலே முந்திக் கொண்டான் ஆதி. ஐயோ மானம் போச்சே ஆதி என்று சங்கடமாக நெளிந்தான். இல்ல, அந்த மீட்டிங்க்கு தேவையான ஃபைலு மித்ராவுக்கு தான் தெரியும், எங்க வச்சிருக்கான்னு அவளுக்கு தான் தெரியும், அதனால தான் என்று சமாளித்தான். அது பொய் என்று அங்கிருந்த அனைவருக்கும் தெரியும். எப்படியும் நல்லா இருந்தா சரிதான் என்று நினைத்து கொண்டனர் மித்ராவின் பெற்றோர். சரி மாமா, நாங்க கிளம்புறோம் என்று ஆதி எழுந்து கொள்ள, சரி நாங்க வரோம் அத்தை என்று விடைபெற மித்ராவும் தன் பங்கிற்கு தன் பெற்றோரிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினாள். இருவரும் காரை நெருங்கியதும் மித்ராவிற்கு கார் கதவை திறந்துவிட்டு நின்று கொண்டிருந்தவன் அவள் அருகில் வந்ததும், இங்கேயே இருக்க போறேன்னு சொல்ற என்று இடுப்பில் கிள்ளி வைத்தான். அவள் ஜர்க்காகி நின்றதும் இவன் ஒன்னும் தெரியாதது போல உட்கார் மித்ரா என்றான் சிரிப்பை அடக்கியபடி. இது அனைத்தும் நந்தினி கண்ணில் விழுந்து துளைத்தது. இருவரையும் கண்டு நந்தினி வயிறு பற்றி கொண்டது. அது நான் இருக்க வேண்டிய இடம், இவ எப்படி இருக்கலாம்? ஏதோ மித்ரா தான் அவள் வாழ வேண்டிய வாழ்க்கையை அபகரித்தது போல எண்ணம் கொண்டாள். இவள்தான் வேண்டாம் என்று தூக்கி போட்டுவிட்டு வந்ததை மறந்து விட்டாள் போல. ஏதாவது பண்ணி ஆகணும், அது நான் வாழ வேண்டிய வாழ்க்கை, நான் அதை அடைஞ்சே தீருவேன். மித்ராவின் முகத்தில் இருந்த சிரிப்பும் அவளுக்கு கதவு திறந்து விட்ட ஆதியை பார்க்க பார்க்க நோ எனக்கு வேணும் என்று மனதுக்குள் சங்கல்பம் எடுத்துக்கொண்டாள். என் கைவிட்டு போன வாழ்க்கைய அடைஞ்சே தீருவேன் என்று. மோகமுள் தீண்டும். மோகமுள் 26. நிரஞ்சனா வீட்டினர் வீட்டிலிருந்து புறப்பட்ட 10வது நிமிடம், அம்மா சதீஷ் வெளிய ஒரு சைட் பார்க்க கூப்பிட்டான், நான் போயிட்டு வரேன் என்று கிளம்ப, டேய் இருடா, எங்க போற? அண்ணாவும் அண்ணியும் அண்ணி வீட்டுக்கு போறாங்க, அவங்க கூட போயிட்டு வா என்று அவன் எதற்காக செல்கிறான் என்று தெரிந்து கொண்டு தூண்டில் போட உடனே தன் தந்தையை துணைக்கு அழைத்து கொண்டவன், அப்பா அவங்க முத முறை வீட்டுக்கு போறாங்க, அதுவும் மறு வீட்டுக்கு போறாங்க, நான் எப்படி கூட போக முடியும்? புதுசா கல்யாணம் ஆனவங்க தனியா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போகட்டும், நான் எதுக்கு குறுக்க நந்தி மாதிரி என்றவன் அதற்கு மேல் நின்றால் இன்னும் ஏதாவது சொல்வார்கள் என்று பயந்தவன் போல், சரி போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன், என் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணுவான் என்று வேக வேகமாக சென்றான். இல்லை இல்லை ஓடினான். தன் வாகனத்தில் ஏறி அமர்ந்தவன், நிரு ஏண்டி என்னை விட்டு போற? கொஞ்சம் கூட இந்த மாமா மேல் உனக்கு பாசமே இல்லடி, இரு வரேன், வந்து தூக்கிட்டு வரேன் என்றபடி வாகனத்தை விரட்டினான். அவன் நேரமோ என்னவோ டிராஃபிக்கில் மாட்டிக்கொண்டான். ஐயோ இன்னைக்குன்னு பார்த்து தான் இவ்வளவு டிராஃபிக் ஆகணுமா கடவுளே, இன்னும் ஒரு அரை மணி நேரம் தானே இருக்கு ஃப்ளைட்டுக்கு என்றவனுக்கு இதயம் படபடவென அடித்து கொண்டது. எங்கு அவள் பறந்து விடுவாள் என்று.
நோ நிரு, நீ இல்லைன்னா எப்படி இருப்பேன்? கொஞ்சம் என்னை பத்தி யோசிச்சியாடி? ஏன்டா இப்படி ஆம வேகத்துல நகர்றீங்க, என் அவசரம் புரியாம என்றவன் ஹாரனை அலற விட்டான் எரிச்சலில். ஒரு வழியாக ஒரு மணி நேரத்தில் ஏர்போர்ட்டுக்கு வந்தும் விட்டான். ஆனால் அவன் கிளி பறந்து விட்டதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதனை கேட்டதும் போயிட்டா, என்னை விட்டு போயிட்டா என்றவனுக்கு சட்டென்று கண்கள் கலங்கிவிட்டது. சுற்றுப்புறத்தில் என்ன நடக்கிறது என்று கூட அவன் கவனத்தில் பதியவில்லை. அனைவரும் அவனை ஒரு மாதிரி பார்த்து சென்றது கூட அவனுக்கு உரைக்கவில்லை. அப்பொழுது சூழ்நிலைக்கு ஏற்றது போல பாட்டு வேறு ஓடியது. அதுதான் அங்கு சிறப்பம்சம். போனி போ தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ. அதனை கேட்டவன், நீ போனா என்னடி, பின்னாடியே வந்து தூக்கிட்டு வருவேண்டி என் ஜாங்கிரி என்று கண்களை அழுந்த துடைத்து கொண்டவன் வண்டியில் ஏற அங்கு அமர்ந்திருந்தவளை கண்டு, நீ நிரு, நிரு பாப்பா, நீ போகலையா, வந்துட்டியா, எனக்காக வந்துட்டியா என் பட்டு என்றவனுக்கு மகிழ்ச்சியில் உள்ளுக்குள் துள்ளி குதித்தான். அவளின் கையை பிடித்து தன் இடது பக்க நெஞ்சில் வைத்து அழுத்தியவன், நீ போயிட்டியோன்னு நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமாடி என்றவனை பார்த்து முறைத்தாள். அவள் முறைப்பதற்கு காரணம் தெரியாமல் அவன் என்ன என்று பார்க்க, உனக்காக நான் திரும்ப வந்தேன், உன் ரியாக்ஷன் அவ்வளவுதானா, போடா நான் சிங்கப்பூர் போறேன் என்று இறங்க எத்தனித்தவளை இழுத்து தன் மீது போட்டு கொண்டவன், நிருபாப்பா போகாதடி என்று அவன் நடுங்கிய கரங்களால் அவள் கன்னம் பற்றி அவள் செவ்விதழை வருட அவன் விழி வீச்சினை தாள முடியாதவள், சரி மாமா வீட்டுக்கு போகலாம் வா என்றவாறு வேறு பக்கமாக முகம் திருப்பினாள். ஒற்றை விரல் அவள் உதட்டில் வைத்து பேசாதே என்பது போல் தலையாட்டியவனுக்கு அவள் முகத்தை விட்டு கண்களை மட்டும் அகட்டவில்லை. இப்போ எதுக்கு அப்படி பாக்குறீங்க மாமா, என்னை விடுங்க, வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம். அவன் எங்கு அவள் சொல்வதை கேட்டான். அவளை இன்னும் தன்னோடு சேர்த்து இறுக்கி கொண்டவன், விட முடியாது, இனி காலத்துக்கும் விட மாட்டேன் என்று அவன் கழுத்தில் முகம் புதைக்க அவன் 3 நாள் தாடி முள்ளாக குத்த, மாமா குத்துது என்றவளிடம் குத்தட்டும் என்று தன் தாடையால் உரச, மாமா என்றாள் உணர்ச்சி பிழம்பாக. அவன் தலையை நிமிர்த்தி அவன் கண்களை பார்த்தவள், பாஸ்ட் is past, பழச மறந்துருங்க, அது முடிஞ்சு போச்சு, அதை பத்தி பேச வேண்டாம், இனி no more sorries, no more worries என்று கண்களை சிமிட்ட தன் தேவதை பெண்ணிடம், இனிமேல் நம்ம வாழ்க்கையில சாரியும் தேங்க்ஸும் கண்டிப்பா இருக்கும் பாப்பா, ஆனா நான் இது போல இனி பண்ண மாட்டேன், I love you D. ஓ அப்ப தப்பா பண்ணுவ அப்படிதானே? ஆமா, இனிமே உன்கிட்ட தப்பு தப்பா தான் பண்ணுவேன் என்று அவள் தேனுறும் இதழை முற்றுகையிட அவன் முத்தத்தை ஆழ்ந்து அனுபவித்தவள் ம் என்று முனகி மூச்சுக்கு ஏங்க அவளை ஒருவாறு விட அப்படியே அவன் நெஞ்சில் சாய்ந்து மூச்சை இழுத்து விட்டாள் வேக வேகமாக. நான் உன்கிட்ட விளையாண்டு பார்த்தேன். இன்னைக்கு காலையில வந்து சாரி கேட்டல்ல, அப்பவே என் கோபம் போயிடுச்சு. நிரஞ்சனும் அம்மாவும் தான் ஊருக்கு போறதா சொன்னாங்க. நான் சும்மா தான் வந்தேன். இது உன்னை தவிர வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் என்றவள், நீ என்னை தேடி வருவேன்னு எனக்கு தெரியும் மாமா. நான் இல்லாம உன்னால இருக்க முடியாதுன்னு தெரியும். நமக்குள்ள இது வரைக்கும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருந்ததில்ல. இனிமேலும் இருக்காது சரியா? கல்யாணம் பண்ணிக்கலாமாடி என்றான் பட்டென்று. மாமா கொஞ்சம் வெயிட் பண்ணு மாமா, இப்போ என்ன அவசரம் என்றாள் யோசனையாக. நானும் சும்மா தாண்டா கேட்டேன். அண்ணாவோட லைஃப் கொஞ்சம் செட்டில் ஆன பிறகு நாம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றான் அவன். நானும் அதை பத்தி தான் மாமா யோசிச்சேன். ஆதி மாமா பாவம், நம்மக்கிட்ட எதுவும் காமிச்சிக்க மாட்டேங்கிறாரு. ஆனா உள்ளுக்குள்ள அந்த வலி இருந்து அவரை கொல்லாம கொல்லுது. இதுல வேற மித்ராவை கல்யாணம் பண்ணி அவளோட வாழ்க்கையும் வீணாக்குறது போல நினைச்சிட்டு இருக்காரு போல என்றவள், மித்ரா நல்ல பொண்ணு, எப்படியோ ரெண்டு பேருக்கும் எல்லாம் சரியாகி நல்லா இருக்கணும். இப்போ அது மட்டும்தான் என் மனசுல ஓடுது. மித்ரா கூட நாளைக்கு டாக்டர் பார்க்க போறதா சொல்லிட்டு இருந்தா என்றாள் தகவலாக. நல்லதே நடக்கணும், நடக்கும் என்று நினைப்போம். இது ஜஸ்ட் டெம்பரவரி தான்னு முல்லை சொன்னாரு. பார்க்கலாம், இந்த மருந்துக்கு எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். ஆனா இது பத்தி அண்ணன்கிட்ட பேசணும்னாலும் சங்கடமா இருக்கு. பார்ப்போம் என்றவன் சரி கிளம்பலாம் என்கலாம். என்னை விட்டா அந்த சீட்ல உட்காந்துக்குவேன் என்றவளை இன்னும் ஒரு முறை இறுக்கி அணைத்து முத்தம் பதித்தவன் அவளை இறக்கி பக்கத்து சீட்டில் அமர வைத்து சீட் பெல்ட் போட்டு விட்டான். வண்டியை தன் வீட்டிற்கு கிளப்பினான். ஆசியும் நிருவும் வீட்டிற்கு வந்து சோஃபாவில் அமர்ந்து கொண்டு அங்கிருந்த டிவியை ஆன் பண்ண, என்னப்பா இவ தான் உன் ஃப்ரெண்டு சந்தோஷா என்றபடி சுமதி வர, மம்மி நான் உன்கிட்ட பேச மாட்டேன். பாப்பா ஊருக்கு போகலன்னு தெரிஞ்சும் என்னை எல்லாரும் சேர்ந்து தவிக்க விட்டு இருக்கீங்க. உங்க எல்லார் கூடயும் நான் பேச மாட்டேன், போங்க. டேய் நடிக்காதடா, அப்படியே வா. உனக்கு பிடிச்ச கார சட்னியும் நெய் தோசையும் நானே என் கையால பண்ணி தரேன். இதைத்தானே முன்னாடி நீ சொல்லியிருக்கணும் மாதாஜி என்று எழ, உன் கோபம் அவ்வளவுதானா கோபால் என்று தலையில் அடித்து கொண்டாள் நிரஞ்சனா. நீயும் உன் கோபமும் சி. அம்மா நல்லா மொறு மொறுன்னு ஊத்தி கொண்டு வாமா என்றவன் அங்கிருந்த உணவு மேசையில் அமர்ந்து கொண்டு தாளம் தட்டினான். உனக்கு வெக்கமாவே இல்லல்ல என்று தன் அருகே கேட்ட குரலில், பாப்பா சாப்பாடு விஷயத்துல மான ரோஷம் வெக்கம் இதெல்லாம் பார்க்க கூடாதுடி என்றவன் தன் தந்தையிடம் திரும்பி, அப்பா அண்ணன் எப்போ வராங்க என்றதும் அவன் அங்கேயே சாப்பிட்டு வர்றதா இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னான்.
அம்மா, அப்பாவுக்கு சுகர் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்கம்மா என்று ஞாபகப்படுத்த, அப்பாவுக்கு சப்பாத்தி போட்டுக்கலாமாடா என்கவும், எதே அந்த வரட்டியா என்று முகத்தை சுளித்து எனக்கு வேண்டாம் என்றவருக்கு சுமதியின் முறைப்பு பதிலாக கிடைக்க அமைதியாக கப்சிப் என்று அமர்ந்து கொண்டார். இங்கு கிளம்பியதிலிருந்து ஆதியின் பார்வை மித்ராவையே வட்டமடித்து கொண்டிருந்தது. அவன் பார்வை உள்ளுக்குள் புகுந்து கலவரம் செய்ய தன் பார்வையை சாலை பக்கமாக திருப்பிக் கொண்டாள். மின் விளக்குகள் ஆங்காங்கே இருந்தாலும் அதனை தோற்கடிக்கும் பௌர்ணமி நிலவு வெளிச்சத்தில் சாலை பளிச்சென்று தெரிய அந்த ஊத காற்று தேகத்தை ஊசியாக குத்த மன்னவனின் பார்வையோ உச்சி முதல் உள்ளங்கால்கள் வரை சிலிர்க்க வைக்க பாவையோ செங்கொழுந்தாகி போனாள். அந்த தங்க நிற சேலையில் தங்க சிலை போல் தன் பக்கத்தில் அமர்ந்திருந்தவளை விட்டு அவன் பார்வையை அவனால் கொஞ்சம் கூட நகட்ட முடியவில்லை. அத்தான், ஒழுங்கா ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க ப்ளீஸ் என்றாள் கெஞ்சலுடன். வேறு என்னத்தான் அவனால் சொல்லக்கூடும்? அவளால் அவன் பார்வையை சுத்தமாக எதிர்கொள்ள முடியவில்லை. உடனே அவள் உள்ளங்கையை தன் கைகளுக்குள் பற்றி வைத்து கொண்டவன் மெதுவாக வருட இவளுக்கோ அடிவயிற்றில் பல பட்டாம்பூச்சிகள் ஒரு சேர ஒரே நேரத்தில் பறந்தது போல அவளை படபடக்க வைத்தது. அத்தான், அவளுக்கு வெறும் காத்துதான் வந்தது. அவள் திணறுவதை பார்த்து என்ன மித்ரா என்றான் குதூகலமாக. அவளின் படபடப்பு அவனுக்கு வேறு கதை சொன்னது. அவள் என்ன செய்வது என்று தெரியாமல் பேந்த பேந்த விழிப்பதும் நடுக்கமுற்ற விரல்களை கோர்த்து கொண்டு அதனை தன் பார்வையிலிருந்து மறைக்க முற்படுவது அனைத்தும் அவனுக்கு பிடித்து போனது. ஏனென்றே தெரியாமல் அவளை அப்படியே கையில் சுருட்டி கொள்ள தோன்றியது. அந்த மோன நிலையிலேயே இருவரும் வீட்டிற்கு வர ஹாலில் அமர்ந்து சிறிது நேரம் அனைவரிடமும் பேசிக் கொண்டிருக்க ஆதியின் கண்களோ மித்ராவை தான் வட்டமடித்து கொண்டிருந்தது. அவளும் மும்பரமாக நிருவிடம் எதையோ வளவளத்து கொண்டிருந்தவள் அவன் பார்வையில் பேசாமடந்தையாகி போனாள். ஒருவாறாக அனைவரும் அவரவர் அறைகளுக்கு செல்ல மித்ராவுக்கு இன்று என்னவென்றே தெரியாமல் தங்கள் அறைக்குள் செல்லவே கால்கள் பின்னியது. என்னடி உள்ள போறதா ஐடியா இல்லையா என்று தன் காதருகில் அவன் குரல் கேட்க திரும்பி பார்க்க அப்படியே கைகளில் அள்ளி கொண்டான் அவளை. அத்தான் என்று ஏதோ கூற வர நோ மோர் டாக்கிங் மித்ரா என்றவாறு கதவை சாற்றியவன் அவளை மேலும் பேச விடாமல் இதழை கடித்து காதல் பயில ஆரம்பித்து விட்டான். எப்பொழுது கட்டிலுக்கு வந்தார்கள், அணிந்திருந்த ஆடைகள் எங்கே என்று எதுவும் தெரியவில்லை இருவருக்கும். இப்பொழுது இருவருக்கும் தெரிந்தது அவனும் அவளும் மட்டும்தான். எல்லாம் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. சட்டென்று அவளை விட்டு எழுந்தவன் கண்மண் தெரியாமல் அங்கிருந்த பொருட்கள் அனைத்தையும் தூக்கி போட்டு உடைத்தான் ஆக்ரோஷமாக.
ஏன் ஏன் எனக்கு எனக்கு மட்டும் இப்படி? மித்ராவிற்கோ கண்ணில் இருந்த கண்ணீர் விழவா வேண்டாமா என்று சமயம் பார்த்து கொண்டிருக்க அவன் படும் வேதனையை பார்த்து கன்னங்களில் வழிந்தது. தன் உடைகளை அணிந்து கொண்டவள் சற்று நேரம் பொறுத்து அவன் பின்புறமாக வந்து அவனை பிடித்து அணைத்து கொண்டாள். என்னை விடு, விடுடி என்ன என்றான் அவளிடமிருந்து திமிரிக் கொண்டு. அவனை இறுக்கமாக அணைத்திருந்தாலே தவிர எதுவுமே அவனிடம் பேசவில்லை. இந்த நேரத்தில் பேசினால் பயனில்லை என்று உணர்ந்தவள் போல அவன் அமைதியடையும் வரை மௌனமாக அழுகையில் குலுங்கியபடி காத்திருந்தாள். பெருங்குரல் எடுத்து கத்தியவன் கொஞ்ச நேரத்தில் அமைதியாகி தரையில் தோய்ந்தமர அவனை விடாமல் தானும் அருகமர்ந்து அவனை கட்டி கொண்டாள். அவளது மடியில் படுத்துக்கொண்டு ஒன்றும் பேசாமல் இலக்கே இல்லாமல் வெறித்து இருந்தவன் கேசத்தை கோதி கொடுக்க சிறிது நேரத்தில் சாரி மித்ரா என்றான் அவளை பார்க்க முடியாமல். அவன் முகத்தை தன் பக்கம் திருப்பி முயற்சி செய்ய திரும்பாமல் வயிற்றில் முகம் புதைத்தவனின் தேகம் அழுகையில் குலுங்கியது. என்ன அத்தான், என் அத்தானுக்கு என்ன ஆச்சு? இப்போ எதுக்கு இந்த அழுக? முதுகத்தை தடவி கொடுத்தாள் அவனை தேற்றும் விதமாக. என்னால முடியல மித்து என்றவன் குரலோ உடைந்து போய் வந்தது. சரி ஒண்ணுமில்லாத்தான், இங்க பாருங்க, நமக்கு காலம் நீண்டு கிடக்கு, இதுக்கு போய் வருத்தப்படலாமா? நீங்களே சொல்லுங்க. இல்ல மித்ரா, நீ என்ன சொன்னாலும் என் மனசு சமாதானம் அடையல, விடு என்றவன் என்ன நினைத்தானோ விருட்டென்று எழுந்து சட்டையை மாட்டிக்கொண்டு எங்கேயோ புறப்பட, அத்தான் இந்த நேரத்துல எங்க போறீங்க, நில்லுங்க என்றாள் பரிதவிப்போடு. விடு, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, விடு, நான் எங்கேயாவது போறேன், விடு மித்ரா என்றான் ஆத்திரமாக. இல்ல அத்தான் வேண்டாம் என்றாள் வழியை மறைத்தபடி. நகருடி, எனக்கு இங்க இருந்தா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, நகரு என்றான் இறுதியாக. நகர மாட்டேன், நீங்க எங்கேயும் போக வேண்டாம், ப்ளீஸ் இங்கேயே இருங்க, நீங்க ஒரு நிலையில இல்ல அத்தான் என்று நகராமல் நிற்க, சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிற அவளை தள்ளி விட்டிருந்தான் ஆக்ரோஷமாக. அவன் தள்ளிவிட்ட வேகத்தில் அங்கிருந்த டேபிளில் இடித்து கீழே விழுந்திருந்தாள். அனைத்தும் நொடியில் நடந்து முடிந்திருக்க அத்தான் என்று அவள் அலறலில் அவள் பக்கம் திரும்பியவனுக்கு உயிர் கையில் இல்லை. மித்துமா என்று அவளிடம் பாய்ந்திருந்தான். அவன் தள்ளிவிட்ட வேகத்தில் அவள் தலை அங்கிருந்த டேபிளில் மோதி கீழே விழுந்து மயக்கமடைந்திருந்தாள். ஓரெட்டில் அவளை அடைந்தவன், மித்து பேபி, டேய் எழுந்துருமா, என்னாச்சு? சாரிடா, சாரி சாரிடா தங்கம். அவள் எழாமல் இருக்கவும் மித்து என்று முகத்தை திருப்ப அவள் நெற்றியில் உதிரம் வழிய, ஐயோ ரத்தம் மித்துமா என்றவாறு அங்கிருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து அவள் முகத்தில் தெளித்தான். அவள் அப்பொழுதும் எழவில்லை என்றதும் மித்து எழுந்திருடி என்று அவள் கன்னம் தட்டினான். சற்று அவளிடம் அசைவு இருக்கவே தண்ணீர் மீண்டும் தெளிக்க கண்களை சிரமப்பட்டு விழித்தவள் அவனின் டி-ஷர்ட் காலரை பிடித்து கொண்டவள், அத்தான் எங்கேயும் போகாதீங்க என்றாள் திணறலாக. அவனுக்கு கண்ணீர் உடைபெடுக்க, சாரி மித்து, தலை வலிக்குதாத்தான் என்றாள் கண்கள் சொருக. சாரி சாரிடா மித்து, என்னாலதான், எல்லாம் என்னாலதான். இப்போ ஹாஸ்பிட்டல் போயிடலாம் என்று கைகளில் அவளை அள்ளி கொண்டான். ஆசி என்று தன் தம்பியை அழைக்க கதவுக்கு வெளியேவே நின்றிருந்திருப்பான் போலும். அவன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடினான். கையில் மித்ராவை ஏந்தியபடியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுடா, ஹாஸ்பிட்டல் போகணும், இப்போ போயிடலாம் அண்ணா என்றவன் வெளியில் விரைந்தான். மோகமுள் தீண்டும்.